வணக்கம் நண்பர்களே இன்று வந்து மதுரை ஹைகோர்ட்டு ஒரு சிஆர்பியில் பிறப்பிச்சிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம் இந்த உத்தரவை வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிறாங்க நீதியரசர் புகழேந்தி அவர்கள்தான் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறார் இந்த உத்தரவில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தீர்ப்புக்கு முன்பாக சொத்தை பற்றுகை செய்யணும் அப்படின்னு சொல்லி தாக்கல் செய்யப்படுகிற மனுவில் என்ன விவரங்கள்லாம் சொல்லணும் எந்த சொத்தை அட்டாச் பண்ண நம்ம மனு தாக்கல் செஞ்சுருக்கிறோமோ அந்த மனுவோடு இணைத்து என்னென்ன ஆவணங்களை தாக்கல் செய்யணும் எந்தெந்த சூழ்நிலையில் ஒருவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை தீர்ப்புக்கு முன்பாக அட்டாச் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த அட்டாச்மெண்ட் தொடர்பாக சில முன் தீர்ப்புகளை போட்டிருக்கோம் நான் ஒரு வழக்கு தொடர்பாக முன் தீர்ப்பை தேடிகிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இது பொதுவாக நாம் தீர்ப்புக்கு முன்பாக சொத்தை பற்றுகை செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த மாதிரி வழக்குகளில் ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னா ரெக்கவரி ஆஃப் மணி சூட்டில் இந்த மாதிரியான மனுக்களை நாம் போடுவோம் புறநோட்டு அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தொகையை வசூலிக்க நம்ம வழக்கு தாக்கல் செய்யும் நிலையில் இந்த மனுவை தாக்கல் பண்ணுவோம் அதே மாதிரி காசோலை அடிப்படையிலையும் பணத்தை வசூலிக்கும் பொழுது இது போன்ற அதாவது ரெக்கவரி ஆஃப் மணி தொடர்பான வழக்குகளில் அந்த பிரதிவாதியை ஒரு கட்டுப்படுத்துவதற்காக அவன் பணம் வந்து நமக்கு செலுத்துவதை கட்டாயமாக்குவது சம்பந்தமாக இது போன்ற மனுக்களை நாம் தாக்கல் செய்வோம் அப்படி தாக்கல் செய்யும் பட்சத்தில் தீர்ப்புக்கு முன்பாகவே அந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணிடுவாங்க ஏன்னா நம்ம கொடுத்த கடனுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி ஒரு செக்யூர்டாக இருக்கும் ஆனால் இது போன்ற மனுக்களை தாக்கல் செய்யும்போது கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை கூறுகள் என்ன நாம் தாக்கல் செய்கிற மனுவில் என்ன விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறத பர்டிகுலராக இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம் உங்களுக்கு ஈஸியாக புரியும் இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க கணபதி அம்மாள் ராஜேஷ் இந்த ராஜேஷ் வந்து பவர் ஏஜெண்ட் மகேஸ்வரி என்பவர் மூலமாக பேராகிறாங்க பிரதிவாதி வந்து கனகலட்சுமி இப்போ இந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அவங்க அப்படின்னா இந்த பிரதிவாதியின் கணவர் வந்து எங்கிட்ட இருபத்தாறு லட்சம் ரூபா கடன் வாங்கிக்கிட்டு அதற்கு ஆதரவாக ஒரு பிராமசிரிய நோட்டை எழுதி கொடுத்தாரு அதன் பிற்பாடு கடனை ஒரு செலுத்தலை அதனால் நாங்கள் நோட்டீஸ் விட்டோம் அப்படியும் செலுத்தலை இந்த சூழ்நிலையில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே அவர் இறந்து போயிட்டதுனால அவரது சட்டப்பூர்வ மனைவியான இந்த பிரதிவாதி இருபத்தாறு லட்சத்தை வருஷத்துக்கு பன்னிரெண்டு பர்சன்ட் வட்டியோடி எனக்கு செலுத்தணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க இந்த வழக்கு கூடவே சிபிசி ஆர்டர் தேர்ட்டி எயிட் ரூல் ஃபைவ்க்கு கீழே அட்டாச்மெண்ட் த ப்ராப்பர்ட்டிக்கும் மனு தாக்கல் பண்ணுறாங்க அந்த மனுவை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா வாதிகள் மிகப்பெரிய தொகையான இருபத்தாறு லட்ச ரூபாயை கடன் கொடுத்திருப்பதாகவும் அதுவும் பிரனோட்டு அடிப்படையில் கடன் கொடுத்திருப்பதாகவும் சொல்லி வழக்க போட்டிருக்காங்க இப்படி இருபத்தாறு லட்ச ரூபா கடன் கொடுக்கும் அளவுக்கு கெப்பாசிட்டி இந்த வாதிகளுக்கு இருந்தது அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கலை அடுத்ததாக இருபத்தாறு லட்சம் கடன் கொடுத்ததை நிரூபிப்பதற்காக வேறு எந்த ஆவணங்களையும் தாக்கல் செய்யலை அதேமாதிரி அட்டாச்மெண்ட்டு கேட்டிருக்கிற ப்ராப்பர்ட்டி தொடர்பான எந்த ஆவணங்களையும் தாக்கல் பண்ணலைன்னு சொல்லி அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க அதனை எதிர்த்து வாதிகள் வந்து உயர் நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க வாதங்களை கேட்ட உயர் நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வாதிகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது தேதியிட்ட புறநோட்டு அடிப்படையில் கடன் தொகை ரூபாய் இருபத்தி ஆறு லட்சத்தை பனிரெண்டு பர்சன்ட் வட்டியுடன் செலுத்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க ஆனால் பணத்தை செலுத்தாமல் கடன் வாங்கிய பிரதிவாதியின் கணவர் இறந்து போயிட்டதுனால அவரது மனைவியான இந்த பிரதிவாதி செலுத்தணும் அப்படிங்கிறது முக்கியமாக அவங்க கட்சி பண்ணுறாங்க மேலும் இந்த வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பிரதிவாதியின் கணவர் எங்கிட்ட வாங்கின இருபத்தாறு லட்சத்தை திருப்பி செலுத்தும் விதமாக ரெண்டு காசோலை கொடுத்தாரு அந்த காசோலையை நாங்கள் பணமாக்குவதற்கு முன்பாகவே அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு கட்சி பண்ணுறாங்க அப்போ வழக்கில் என்ன நடந்திருக்கு பிரதிவாதியின் கணவருக்கு இந்த வாதிகள் இருபத்தாறு லட்சம் ரூபா கடனாக கொடுத்து புறநோட்டை எழுதி வாங்கியிருக்கிறாங்க அதன் பிறகு அந்த கடனை தீர்க்கும் விதமாக அந்த பிரதிவாதின் கணவர் ரெண்டு செக்கை கொடுக்குறாரு அந்த செக்கை இவங்க கலெக்ஷன் போடுவதற்கு முன்பாகவே அவர் இறந்து போயிடுறாரு அதனால் அந்த இருபத்தாறு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்த காசோலே இவங்களால் பணமாக்க முடியலை அதனால் பிரதிவாதி மீது வழக்கு போடுறாங்க ஏன்னா கடன் வாங்கினது கணவர் அதனால் லீகல் கேர் மனைவிங்கிறதுனால அவங்க எங்களுக்கு தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை போடுறாங்க பிரதிவாதிகள் பிரதிவாதி வந்து இந்த வழக்கை எப்படி எதிர்க்கிறாங்க அப்படின்னா வாதியினுடைய வழக்கு பொய் இந்த வாதியின் மகளுக்கும் என் கணவருக்கும் இடையே ஒரு நெருக்கம் இருந்துச்சு அது என்ன நெருக்கம்னு நமக்கு தெரியலை அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி என் கணவர் கையெழுத்திட்ட புனோட்டையும் காசோலையும் திருடி சென்று பொய் வழக்கு போட்டிருக்காங்க என் கணவர் எந்த காலத்துலேயும் இருபத்தாறு லட்ச ரூபா கடன் வாங்கலை அதுக்கு இருபத்தாறு லட்ச ரூபா கடன் வாங்குவதற்கான அவசியமும் இல்லை வெறும் பொன்னோட்டு அடிப்படையில் இருபத்தாறு லட்ச ரூபா கடன் கொடுக்க வேண்டிய அவசியம் முதல்ல வாதிகளுக்கு என்ன வாதிகளுக்கு இருபத்தாறு லட்ச ரூபா கடன் கொடுக்க வேண்டிய கெப்பாசிட்டியே கிடையாது இந்த ஒன்னாவது வாதியின் மகளுக்கும் என் கணவருக்கு இருந்த நெருக்கத்தை பயன்படுத்தி காசோலையையும் பொன்னோட்டையும் களவாண்டுக்கிட்டு போய் வழக்க போட்டுட்டாங்க அதனால் என் ப்ராப்பர்ட்டியை அட்டாச்மெண்ட்டு கேட்குறதுக்கு இவங்களுக்கு எந்த ரைட்டும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அதே நேரத்தில் இந்த வாதிகள் அட்டாச்மெண்ட்டு கேட்டிருக்கிற ப்ராப்பர்ட்டி தொடர்பாக எந்த டாக்குமெண்ட்டையும் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை ஆனால் இப்போது ஹைகோர்ட்டில் ரெண்டு கிரைய பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க ஆனால் இந்த கிரைய பத்திரத்தை அவங்க கீழ்கோர்ட்டில் தாக்கல் பண்ணலை விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க எந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் அட்டாச்மெண்ட்டு கேட்டிருக்கீங்களோ அந்த அட்டாச்மெண்ட்டு தொடர்பான ப்ராப்பர்ட்டி இந்த பிரதிவாதிக்கு சொந்தமானது தான் அப்படின்னு காட்டுவதற்கான ஆவணங்கள் எதையும் தாக்கல் பண்ணலை அப்படின்னு சொல்லி மெயினாக டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படி டிஸ்மிஸ் பண்ணது சரி தான் இப்போ ஹைகோர்ட்டில் இப்போ இவங்க தாக்கல் செஞ்சுருக்கிற ரெண்டு கிரைய பத்திரத்தை இவங்க கீழ்கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருந்தால் கோர்ட்டு ஒரு வேளை அட்டாச்மெண்ட்டுக்கு ஆர்டர் போட்டிருப்பாங்க ஆனால் எந்த ஆதாரத்தையும் கொடுக்காம பிரதிவாதிக்கு பாதியப்பட்ட சொத்தை வந்து அட்டாச்மெண்ட்டு கேட்க முடியாது அதே போல் பிரதிவாதி வந்து என்ன சொல்கிறாரு ஒன்னாவதுவாதியின் மகளுக்கும் என் கணவருக்கும் ஒரு நெருக்கம் இருந்துச்சு அந்த நெருக்கத்தை பயன்படுத்தி காசோலையை திருடிட்டு போயிட்டாங்க புனோட்டை திருடிட்டு போயிட்டாங்க அதனை வச்சு பொய்யாக வழக்கு போட்டிருக்காங்கன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க இந்த வாதம் உண்மையா பொய்யா புனோட்டையும் காசோலையும் ஒன்றாவதுவாதியின் மகள் திருடி சென்றாரா இல்லையா அப்படிங்கிறது விசாரணையில் தான் தெரிய வரும் அட்டாச்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட மனுவில் வந்து அதை வந்து விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பர்ட்டியை தீர்ப்புக்கு முன்பாக அட்டாச்மெண்ட் பண்ண வேண்டும் என்றால் இருக்க வேண்டிய அடிப்படை கூறுகள் என்ன எந்த சூழ்நிலையில் ஒரு ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணலாம் ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணோம்னா மனுவோடு தாக்கல் செய்கிற அபிட வீட்டில் என்னென்ன சங்கதிகளை சொல்ல வேண்டும் எந்த சூழ்நிலையில் ஒருவருக்கு பாத்தியப்பட்ட ப்ராப்பர்ட்டியை தீர்ப்புக்கு முன்பாக அட்டாச் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ரெனாக்ஸ் கமர்ஷியல் லிமிடெட் வெர்சஸ் இன்வென்டா டெக்னாலஜிஸ் ப்ரைவேட் லிமிடெட் ஏஆர் டூ தௌசண்ட் மெட்ராஸ் பேஜ் நம்பர் இரநூத்தி பதிமூணு அந்த வழக்கில் தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க அதாவது சொத்தின் உரிமையாளர் எந்த அட்டாச்மெண்ட்டு எந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்து கேட்குறோமோ அந்த ப்ராப்பர்ட்டின் உரிமையாளர் அதாவது பிரதிவாதியாக இருந்தால் பிரதிவாதி ப்ராப்பர்ட்டி தானே அட்டாச்மெண்ட் கேட்போம் அப்போ அந்த பிரதிவாதி சொத்து முழுவதையுமோ அல்லது அதன் ஒரு பகுதியையோ அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாரு அதே போல் பிரதிவாதி நீதிமன்றம் பிறப்பிக்கும் ஒரு உத்தரவை தடை செய்யவோ அல்லது தாமதப்படுத்தவோ முயற்சி செய்கிறாரு நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு அப்பால் சொத்தை அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாரு போன்ற காரணங்களின் அடிப்படையில் ஒருவருக்கு பாத்தியப்பட்ட ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணலாம் அதுபோக தன்னுடைய அபிடவிட்டில் இந்த மூணு விஷயங்களையும் கட்டாயமாக சொல்ல வேண்டும் சொல்வதோடு மட்டுமில்லாமல் அதை ஆதாரங்களோடு நிரூபிக்கணும் மேலும் பிரதிவாதிக்கு தான் இந்த சொத்து பாத்தியப்பட்டது அப்படின்னு காட்டுவதற்கான ஆவணங்களையும் தாக்கல் செய்யணும் ஆனால் அந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் அட்டாச்மெண்ட்டுக்கு கேட்ட ப்ராப்பர்ட்டி குறித்து எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யலை ஆனால் ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க அதனால் அந்த வழக்கை நாங்கள் திரும்பவும் கீழ்கோர்ட்டுக்கு ரிமாண்ட் பண்ணுறோம் கீழ்கோர்ட்டில் இந்த வாதிகள் இந்த கரைய பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணணும் திரும்பவும் விசாரணை நீதிமன்றம் இருந்து விசாரிக்கணும் விசாரித்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை ரிமாண்ட் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க இப்போ அந்த வழக்கு தீர்ப்பில் இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் ரெக்கவரி ஆஃப் மணி கேட்டு நம்ம சூட்டு போடும்போது பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ண சொல்லி பெட்டிஷன் போடலாம் எந்த பிரிவின் கீழே சிபிசி ஆர்டர் தேர்ட்டி எயிட் ரூல் ஃபைவ்ல நீங்கள் பெட்டிஷன் போடும்போதே கூட அபிடவிட்டும் போடுவீங்க அபிடெவிட்டில் என்கிட்ட வாங்கின கடனுக்கு செக்யூரிட்டியாக பிரதிவாதிக்கு பாதிப்படை சொத்தை அட்டாச் பண்ண மட்டும் சொன்னால் போதாது பிரதிவாதி சொத்து முழுவதையுமோ அல்லது அதன் ஒரு பகுதியையுமோ அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாரு நீதிமன்ற பிறப்பிக்கும் ஒரு உத்தரவை தடை செய்யவோ அல்லது தாமதம் ஏற்படுத்தவோ முயற்சி பண்ணுறாரு நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு அப்பால சொத்தை அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாரு அதனால் எனக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்னுடைய நான் அசல் கடன் தொகையை வசூலிக்க முடியாது அதனால் இந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணணும் அப்படின்னு கேட்டு உங்க இந்த விவரத்தை சொல்லணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது இப்போ அப்ப பொதுவாக பாதிக்கப்பட்ட ப்ராபர்ட்டியை அவர் விற்க முயற்சி பண்றாரு அல்லது வேற டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தருக்கு குத்தகை எழுதி கொடுக்க முயற்சி பண்றாரு அல்லது அடமானம் கொடுக்க முயற்சி பண்றாரு அல்லது வேற டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தருக்கு விற்க முயற்சி பண்றாரு அப்படி வித்துட்டா இந்த ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ண முடியாமல் போயிடும் எனது கடனை வசூலிக்க முடியாது அப்படிங்கிற விவரங்களை உங்கள் அபிடெவிட்டில் குறிப்பிட்டு நீங்கள் மனு தாக்கல் செய்யணும் வெறுமனே உங்கள் பிளைண்ட்டில் உள்ள ஸ்டோரியை சொல்லி ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணணும் நீங்கள் கேட்கக்கூடாது ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ண சொல்லி சொல்லுகிற அபிடெவிட்டில் இந்த ரெக்னாஸ் கமர்ஷியல் லிமிடெட் வெர்சஸ் இன்வென்டா டெக்னாலஜிஸ் ப்ரைவேட் லிமிடெட் வழக்கில் சொல்லியிருக்கிற அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி அபிடெவிட்டில் முழு விவரத்தை சொல்லி மனு தாக்கல் செய்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த சொத்து பிரதிவாதிக்கு தான் பாத்தியப்பட்டதும் காட்டுவதற்கான கிரயப்பத்திரம் பட்டா வில்லங்க சான்றிதழ் ஆகியவற்றையும் தாக்கல் செய்யணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு பேசுது இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் படித்து பாருங்கள் பெரும்பாலான நீதிமன்றங்களில் இந்த விதிமுறைகளை எதையும் கடைபிடிக்கிறதில்லை புரோட்டை தயாரித்து ஒருத்தன் வழக்கு போடுவான் ப்ராப்பர்ட்டி அட்டாச் சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டுவான் கோர்ட்டு அளவும் பண்ணிருக்கிறாங்க என்னுடைய வழக்குகளே வந்து சில வழக்குகளில் ப்ராப்பர்ட்டியை எதிர்பார்ட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்காமல் ஆரம்பத்துலேயே டப்புன்னு அட்டாச்செலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிலாம் அட்டாச் பண்ண முடியாது அபிடவிட்டில் இப்போ பிரதிவாதி ப்ராப்பர்ட்டியை வந்து அப்புறப்படுத்த முயற்சி பண்ணுறாரு அல்லது நீதிமன்ற எல்லைக்கு அப்பால் கொண்டு போக முயற்சி பண்ணுறாரு அல்லது நீதிமன்ற உத்தரவை தடுக்கும் விதமாக சொத்த க வில்லங்க செய்ய பார்க்குறாரு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லணும் மேலும் சொத்திற்குரிய ஆவணங்களையும் தாக்கல் பண்ணணும் அப்படி இல்லாத பட்சத்தில் அட்டாச்மெண்ட்டே பண்ண முடியாது ஆனால் நிறைய நீதிமன்றங்களில் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அதுபோல் அட்டாச் பண்ணியிருந்தால் நாம் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி இந்த வழக்கில் சொல்லியிருக்க வழிகாட்டுதலை பின்பற்றாமல் நீதியரசர் வந்து தவறான ஒரு உத்தரவை போட்டிருக்காருன்னு சொல்லி நம்ம சிஆர்பி போட்டு அந்த விசாரணை நீதிமன்றம் அட்டாச்மெண்ட் இருக்கிற உத்தரவை வந்து நம்மளால் ரத்து செய்ய முடியும் அதற்கு இந்த தீர்ப்பு வந்து கட்டாயமாக பயன்படும் தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் படித்து பாருங்கள் கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும் நன்றி